ஒரு சின்ன சூட்சம கேள்வி. அகத்திய பெருமான் காலையில் தவத்தில் கடைசியில் எனக்கு ஒரு காட்சி உணர்த்துனாங்க. அது கோ நிற்கக்கூடிய இடத்துல, வெளியே கோ கட்டி இருக்கிற இடத்துல வேற ஒரு அச்சமூட்டக்கூடிய நிலையில் ஒரு நிலையை வந்து பா காமிச்சாங்க. அதோட விளக்கத்தை வந்து பகிர முடிஞ்சால் வேண்டாம்னா வேண்டாம். அந்த நிலையை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து ஒரு நொடி காட்டி நிப்பாட்டிட்டாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
இறை பிரபஞ்ச சூட்சமங்கள், பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை தொடர்புகள், அவனுக்குள் இருக்கும் புண்ணிய தவ ஆற்றல்கள், இவையெல்லாம் ஒன்றாக இணைந்து தேடிய அகத்தியத்தின் விடையாய் கிடைத்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானாய் அமர்ந்திருக்கும் உமக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி,
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தேடுதல் நிலைக்குள் இருக்கும் அற்புதமான அந்நிலை அடைந்த வெற்றியின் அடையாளமாக பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து அருள் ஆசிகளை வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
நூலே நூலுக்கு வழங்கும் ஆசி அகத்தியன் வழங்கும் ஆசி என்று நல்ல ஆசியை வழங்கி,
ஓம் அகத்தீசாய நமக.
அருளாற்றல் பொருளாற்றல் பெரும் பதினாறு பேறு பெற்ற ஆற்றல்களை எல்லாம் தன்னகம் கொண்டு ஏற்புடைய தவம் காண்கையில் ஏகாதசி பெரும் திருத்திதி திருவிழா அந்நிகழ்வின் இறுதியாக தவநிலை காண்கின்ற பொழுது தவநிலையின் இறுதி நிலையில் கோமாதா நின்ற அவ்விடத்தில் ஆற்றலாக வேற்று ஒரு நிலை, அது பயமூட்டும் அச்சமூட்டும் நிலை என்று சித்தன் உரைத்தான். அது எம் தர்மராஜன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம தர்மராஜனுடைய வாகனம் ஒன்றாக வந்து நின்றது. ஒரு நொடி பொழுது காட்சி அளித்து சென்றது. ஏனெனில் அது அச்சமூட்டும் விஷயம் அல்ல. அற்புதமாக ஆசி வழங்கும் நிலைக்குள் அத்தர்மராஜனும் கலந்துள்ளான் என்னும் நிலையை உலகோர்க்கு பறைசாற்றுவதற்காக அக்காட்சி உள்ளுக்குள் இருந்து ஒளிரூட்டப்பட்டது என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
புனர்ஜென்ம நிலை பெறும் கோமாதாவிற்குள் பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் உள்புகுகின்றதென்று உரைக்கின்றோமே, இவ்வாற்றல் இருக்குமா என்ற வினா தொடுப்பவனுக்கு இது ஒரு விடை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர் ஆசி வழங்குவதற்காகவே தருமராஜனாக வந்து இங்கு அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் சொல் கேட்டு, சிவசபையின் சொல் கேட்டு, சிவபெருமான் சொல் கேட்டு வந்து அமர்ந்து அவன் கரத்தில் இருக்கும் அத்தகைய நாணினை அக்கயிறினை சித்தன் கரத்தில் ஒப்படைத்து பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தின் கயிறாக அதனை மாற்றி அதற்கடியில் தவம் ஏற்றிக் கொண்டிருக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தவம் ஏற்றுகின்ற காலகட்டங்களில் சபை நாடி வருவோர்களுடைய கர்மவினை தீருகின்ற அவ்வேளை அவனுக்கு எழுதப்படுகின்ற நாள் என்று உரைக்கின்றார்களே, எழுதப்பட்ட நாள் என்று அவ் எழுத்தினை மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான கயிற்றினை சிவமகா வாலைச்சித்தன் தன் கரமதில் ஏற்றி இருக்கின்றான் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எவனுடைய தலையெழுத்தையும் மாற்றி எழுதலாம், யமனுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதும் எழுத்துத்தலம் இத்தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதை எவனாலும் உரைக்க முடியாது, எத்தலத்திலும் நிச்சயமாக உரைக்கின்றோம். அகத்தியனால் அகத்தியன் சபையில் மட்டும்தான் உரைக்க முடியும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் அண்டமும் அமர்ந்திருக்கும் இத்தலத்தில் அகத்தியன் சொல்லே உயர் சொல் என்று கேட்டு நிற்கின்ற சிவசபை ஆசானின் சொல்லால் இத்தகைய பூ உலகில் இருக்கும் அத்துணை ஆற்றல்களையும் ஒரு சொல்லில் அடக்க முடியும். அது எச்சொல்?
ஜாய நமக.
அச்சொல்லுக்குள் அடக்க முடியும் என்ற அதீத நம்பிக்கை நிலையோடு பயணப்படுவோருக்கு இவ்வாற்றல் வழங்கப்படும் என்ற அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரும் ஆற்றல் தனை தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகா சபையில் வந்தமர்ந்து அந்நினைவோடு வலம் வருவோருக்குள் அந்நாமம் என் நாமம் உள்ளுக்குள் ஆன்மாவிற்குள் கலக்கின்றது என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆன்மாவோடு அகத்தியன் ஆன்மா கலக்கின்ற பொழுது அவ்வான்மாவை எத்தகைய சக்தியாலும் வெல்ல இயலுமோ என்று உரைக்கிறார். வெல்ல இயலா ஆற்றல் கொண்ட அற்புதமான ஆன்மாவோடு பயணப்படும் ஒவ்வொரு சீடர்களும் உள்ளுக்குள் நல் ஆன்மாவாக நல் ஆன்மாவாக மாற்றம் பெற்று யாம் உரைத்தவாறு இச்சபையில்தான் பிரபஞ்சம் உள்ளவரை இருப்பீர்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.